லிவ் மஸ்டாங் யூஸ் பண்ணதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாதுங்க. இது நேச்சுரலாக, அதாவது எந்த கலப்படமும் இல்லாமல் இயற்கையான மூலிகைகள் மற்றும் சாறுக்கள், அந்த மாதிரி தாது பொருட்கள், அந்த மாதிரி இயற்கையாக அடங்கின பொருள் தான் இந்த லிவ் மஸ்டாங். இதை வந்து யாருக்காவது செக்ஷுவல் ப்ராப்ளம், ஏதாவது விந்தணுக்கள் பிரச்சனை, செக்ஷுவலாக அவங்களால ஸ்டிமுலேட் ஆகலை, அந்த மாதிரி சில செக்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த லிவ் மஸ்டாங்கை நீங்கள் கம்பல்சரியாக யூஸ் பண்ணலாம். இது 100% கேரண்டி ப்ராடக்ட். உங்களுக்கு ரிசல்ட்ஸ் உடனே தெரியும். இதை வந்து எல்லாரும் நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்களும் யூஸ் பண்ணி பயன்படுத்திருக்காங்க. இது வந்து செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் கூட சரி பண்ணக்கூடிய இயற்கையான மூலிகைகள் இருக்கிறதுனால இது கண்டிப்பாக செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த லிவ் மஸ்டாங் யூஸ் பண்ணி பயன்பெறலாம். இந்த லிவ் மஸ்டாங்ல இருக்கிற மூலிகை வந்து ஆக்சிஜனேட்டர்ன்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்கு. அது வந்து செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா அது உடனே தீர்வு கிடைக்கும். நீங்க யூஸ் பண்ணாலே இந்த செக்ஷுவல் ப்ராப்ளம் இருந்து வெளியில வருது உங்க கண் கூட பார்ப்பீங்க. உடனே வாங்க லிவ் மஸ்டாங். லிவ் மஸ்டாங் ஒரு டோஸ்ல இருக்கிற மூலிகை வந்து ஆக்சிஜனேட்டர் ஜாஸ்தியாக இருக்கு. அது வந்து செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கு உடனே தீர்வு கிடைக்கும். யார் யாருக்கு செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்கோ இந்த லிவ் மஸ்டாங் யூஸ் பண்ணீங்கன்னா உடனே அதுக்கு இமீடியட்டாக தீர்வு கிடைக்கும். அந்த மூலிகையில இருக்கு அப்படின்னா அதில் ஆக்சிஜனேட்டர் மற்ற விட்டமின்ஸ் இருக்கிறதுனால செக்ஷுவல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இமீடியட்லி தீர்வு கிடைக்கும். உடனே வாங்க லிவ் மஸ்டாங்.
வணக்கம், என் பேர் தீபா. நானும் என் கணவரும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். நானும் என் கணவரும் நல்லா சந்தோஷமா தான் இருந்தோம். என்னன்னு தெரியல, கொஞ்ச நாளா அவர் என்னட்டு விலகுற மாதிரியே இருந்தது. நானும் வேலைக்கு போறேன். காலைல எழுந்துச்சு வீட்டு வேலை முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரக்குள்ள நானும் ரொம்ப டயர்டு, ரொம்ப சோர்வாயிடுவேன் நான். சரி, ஆஃபீஸ்ல இருந்து என் வீட்டுக்காரர் வருவாரு, சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா அவர் ஆஃபீஸ்ல இருந்து வரும்போது டயர்டா இருக்கு சொல்லிட்டு தூங்கிடுவாரு. இதை பத்தி அவர்கிட்ட சொல்லணும்னா என்னால சொல்லவே முடியல. இதை பத்தி யாராவது கேட்கலான்னா யாராவது நினைச்சு அவங்களான்ட்டு ரொம்ப பயமா இருக்கு. இதனால எங்களுக்கு நிறைய பிரச்சனை ஆகுச்சுங்க. நிறைய சண்டை போட்டுக்கணும். இதனால நாங்க டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டோங்க. அப்போதான் என் ஃப்ரெண்டு மூலியமா நியூ வெஸ்டர்ன் பத்தி எனக்கு தெரிய வந்துச்சு. நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த நியூ வெஸ்டர்ன் எங்க வாழ்க்கையை மாத்திடுச்சு. இப்போ நானும் எங்க வீட்டுக்காரர் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். அவர் முன்னோட ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கிறாரு. அதுக்கு காரணம் லிவ் ஸ்டாண்ட் தான். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்க வீடு தேடி வரும். Thank you live western.
ஆனா இப்போ அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கூட எல்லாரும் என்ன மலடின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. சுனிலுக்கு இத பத்தி நான் என்னன்னு சொல்றது? அவரே அவரோட பிரச்சனையால ரொம்ப சோர்வா இருக்காரு. அவரு இதையெல்லாம் நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. தெரியல, வீட்டுக்கு வந்த உடனே படுத்துக்குவாரு. அவர் உடம்புல சக்தியே இல்லாத மாதிரி. பேசுறத விடுங்க, அத பத்தி யோசிச்சாலே தப்பு. அப்பதான் நானு ஒரு நாள் சோசியல் மீடியால லிவ் மஸ்டாங் பத்தி படிச்சேன். நிறைய பேரோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். அப்போ நான் அதை நம்பல. அப்புறம் நான் ரிஸ்க் எடுத்தேன். உடனே ஆர்டர் பண்ணிட்டேன். சுனிலுக்கு தினமும் ஒரு மாத்திரை தருவேன். வெறும் 7 நாள், வெறும் 7 நாள். அதுக்கப்புறம் 2 மாசமா கர்ப்பவதியா இருக்கேன். பல மணி நேரம் நிக்கிறதே இல்ல. தெரியல அப்படி என்ன பவர் வந்துருச்சுன்னு. நான் என்ன நினைச்சேன்னா அவரு முன்ன இருந்த மாதிரி இப்ப இல்ல. Thanks to Liv Mustang.